Hi friends, உங்கள்கிட்ட கொத்தமல்லி இலை இருக்கா? அப்போது கொத்தமல்லி இலையை வச்சு இந்த மாதிரி சூப்பரான ஒரு சட்னி செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உடம்பு சரியில்லைப்போ வாயெல்லாம் கசப்பாக இருக்கும், அப்போது நம்மளுக்கு எதுவுமே சாப்பிட பிடிக்காது. அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி ஒரு சட்னி வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த சட்னி செய்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் அளவு மல்லி, ஒரு 1/4 ஸ்பூன் மிளகு, 1/4 ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் கடுகு, காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகாய் சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதோட ஒரு சின்ன துண்டு புளியை சின்ன சின்ன பீஸாக பிச்சு போட்டு ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வறுத்துட்டு இதை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து ஆற வச்சிருந்தேன். இப்போ அதே வடைச்சட்டியில் எண்ணெய் ஊற்றி கொத்தமல்லி இலையை நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த இலையையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கிறேன். இதை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விடுறேன். கொத்தமல்லி இலை வதங்கட்டும். இப்போது ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற இதை மிக்சி ஜாரில் சேர்த்து பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். கொத்தமல்லி இந்த அளவு வதங்கினா போதும். அடுப்பை ஆஃப் பண்ணி ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போது வடைச்சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு சேர்த்து பொரிய விட்டுக்கிறேன். கடுகு பொரிஞ்சதும் இதோட கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு 10 பல்லு பூண்டை நல்லா தோல் நீக்கிட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். பூண்டு நல்லா பொன்னிறமாக வதங்கினதும் இதோட அரைச்சி வச்சுருக்கிற மல்லி இலை பேஸ்ட்டை சேர்த்துக்கிறேன். பவுடரையும் சேர்த்து கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணியையும் சேர்த்துக்கிறேன். தண்ணி ரொம்ப சேர்க்கக்கூடாது, மிக்சி ஜார் கழுவுன தண்ணி மட்டும் லைட்டாக சேர்த்துக்கணும். இதை ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி எடுத்தால் சூப்பரான கொத்தமல்லி சட்னி ரெடி. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கொத்தமல்லி சட்னியை தனியாக எடுத்து வச்சுட்டு அந்த பாத்திரத்தில் சாதம் போட்டு விரவி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.